அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 30/12/2024, டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் மார்கழி 15ஆம் நாள். இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் துறவு, குறள் 344. இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. தெளிவுரை: தவம் செய்வதற்கு ஒரு பற்றும் இல்லாமல் இருத்தல் இயல்பாகும். பற்றுடையவராக இருத்தல் மீண்டும் மயங்குவதற்கு வழியாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வரும். உங்கள் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். ஆனாலும் கூட்டுத் தொழில் தவிர்ப்பது நலம். அப்படியே கூட்டுத் தொழில்தான் செய்தாக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படின் சட்டப்படி ஆவணங்களை தயார் செய்து பதிவு செய்து பிறகு தொழில் செய்வதுவே நலம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று மிகுந்த கவனம் வேண்டும். நண்பர்கள் உதவி கேட்கும் பொழுது இல்லை என்று சொல்ல மனம் வராதுதான். ஆனாலும் உங்களிடம் பணம் இருந்து அது திரும்ப வராது என்று தெரிந்து நீங்கள் உதவி செய்தால் கூட பரவாயில்லை. அதை விடுத்து யாரிடமாவது வாங்கி உதவி செய்தால் கடைசியில் நீங்கள் தான் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுவீர்கள். கிரக கோச்சார நிலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. வேலை செய்யும் இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும் என்று அடுத்தவர் ஆலோசனை கேட்டு செய்வதை விடுத்து சுய சிந்தனையில் யோசித்து செய்வது நலம் என்று. இன்று கோபால், பத்மா, நிஷா, ஜமீலா, ரஞ்சிதா, பிரபு, செல்வி, காவ்யா, அழகன், பரிமளம், மேரி, ரோசி இந்த பெயர்களை உடையவர்கள் அவர்களுக்கு தெரிந்தவரையோ விருப்பப்பட்ட நபரையோ திருமணம் செய்வார்கள். ஆண்களுக்கு திருமண காலம் அவர்களுடைய 29 வயதிற்கு மேல் இருக்கும். பெண்கள் திருமணம் செய்யும் ஆண்களுக்கு 29 வயதிற்கு மேல்தான் இருக்கும். இத்தனை நாள் எதற்கெடுத்தாலும் சண்டை போட்டுக்கொண்டு மனைவியோடு இருந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும் என்று. வெகு நாட்களாக அடிமனத்தில் ஆசையாக இருந்த எப்பாடுபட்டாலும் ஒரு சொந்த வீடு வாங்கிவிட வேண்டும் என்ற ஆசை பாருங்கள் இன்று நிறைவேறும். சகோதரரிடையே சிறிது நாட்களாக பூர்வீக சொத்து பிரிப்பதில் இருந்த வாக்குவாதங்கள் சிலரின் விட்டு கொடுத்தலுக்கு பிறகு சுமூகமாகும் என்று. திருமணமாகி பல வருடமாகியும் குழந்தை இல்லாமல் மருத்துவம் மூலம் முயன்றும் கூட அதிலும் வெற்றி கிடைக்காமல் ஒரு பிள்ளையை தத்து எடுத்துக்கொள்ள ஒரு வழியாக குடும்பத்தில் அனைவரின் சம்மதமும் கிடைக்கும் என்று.
அயராத உழைப்பு வீண் போகாமல் வேலை செய்யும் அலுவலகத்திலேயே மேனேஜர் பதவி கிடைக்கும் இன்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். மேலும் சிற்றெலும்புகள் நொறுங்குதல் அல்லது வளைதல், புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், வெட்டு, ஜாயிண்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம், விபத்து இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், ஜோதிடர் அலுவலகம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராம்குமார், ரங்கராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, சரண்யா, பிரியா, ரமேஷ்குமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், சுண்டல், தேன், சீரகம், மொச்சை, புளி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்று பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது தொழில் மூலதன உதவி அப்பா வழியில் கிடைக்கும். இன்று கவனம் இருக்க வேண்டியது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில். வேலை பிரச்சனைகள் ஏற்படும். சொந்த வீடு ஆசை என்று நிறைவேறும். பல வருடமாகியும் குழந்தை இல்லை, தத்து எடுத்துக்கொள்ள முடிவு. அயராத உழைப்பு வீண் போகாமல் ப்ரொமோஷன் கிடைக்கும். அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் மஞ்சள் மற்றும் ப்ளூ. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.